எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ உங்களுக்கு இறால் தலையில் சொதி வச்சு காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம், மிளகாய், புளி, இஞ்சி உள்ளி தட்டினது, வெந்தயம், பெருஞ்சீரகம், கருவேப்பிலை. இந்த சொதிக்கு தக்காளி பழமும் போட்டு வைக்கலாம். நான் தக்காளி பழத்துக்கு பதிலாக புளி போட்டிருக்கேன். உங்களை விருப்பம்ண்டா தக்காளி பழமும் போட்டு வைக்கலாம். நச்சீரகம், மிளகு. இது கழுவி எடுத்து வச்ச இறால் தலை. இது சொதிக்கு தேவையான தேங்காய் பால். இப்போ இந்த இறால் தலையோட புளி, இஞ்சி, உள்ளி, மிளகாய், வெங்காயம், வெந்தயம், பெருஞ்சீரகம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு தண்ணியை விட்டு அவிய வைக்க போகிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு அவிய விட போகிறேன். இப்போ சொதி அவிஞ்சிட்டுது. இந்த சொதி அவிஞ்சால் இப்படித்தான் கலராக இருக்கும். இறால் தலையில் சொதி வச்சா இப்படி தான் இருக்கும், கலர் ஆரஞ்சு கலரில் இருக்கும். நச்சீரகத்தையும் மிளகையும் சாடியாக வெறும் சட்டியில் சூடு காட்டி போட்டு பவுடர் பண்ணி அந்த பவுடரில் இருந்து அரை தேக்கரண்டி ஆட் பண்ண போகிறோம். இனி தேங்காய் பால் ஆட் பண்ண போகிறேன். தேங்காய் பால் ஆட் பண்ணி ஒரு கொதி வேற இறக்க சரி. இறால் சொதி இது இடியப்பத்தோட புட்டோட எல்லாத்தோடையும் சாப்பிட நல்லா இருக்கும். இதுதான் இறால் தலையில் வச்ச சொதி, அருமையான சொதி. நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. புட்டு இடியப்பம் எல்லாத்துக்கும் சாப்பிட நல்லா இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.